ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் ரொம்ப முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படி ஒரு வீடியோவை நீங்கள் வேறு எந்த சேனல்லையும் பார்க்க முடியாது. நாங்கள் சொல்கிற மாதிரி நிறைய பேர் இந்த வீடியோவை பற்றி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குது. எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல் நிலையத்துக்கு போகாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் காவல்துறையினர் வந்து உடனடியாக செயல்பட்டு யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க வசதியான ஆட்கள் அப்படின்னா, அரசியல் செல்வாக்கு மிக்கவர்கள் அப்படின்னா அவங்களோட உடனடியாக செயல்பட்டு புகார் கொடுத்தவங்க மேலே எஃப்ஐஆர் போடுவாங்க. காவல் நிலையத்துக்கு போய் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி ஒரு பொய் வழக்கு போடுறாங்க ஒருத்தர் மேலே அப்படின்னா, அவங்க மேலே ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு, தனிநபர் புகார் வழக்கு, அது புதிய சட்டப்பிரிவு BNSS சட்டப்பிரிவு 223. பழைய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா CRPC 200. இதில் நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடணுன்னா கோர்ட்டுக்கு போய் நீங்கள் என் மேலே பொய் வழக்கு போட்டாங்க அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரி எஸ்ஐனா எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர்னா இன்ஸ்பெக்டர் பேரை குறிப்பிட்டு போடணும். நீங்கள் போட்டிங்கன்னா Court என்ன கேட்கும், இதுக்கு அரசாங்க அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லும். ஆனால் நான் அதை பற்றி தெளிவாக உங்களுக்கு விளக்குறேன். அப்படி தேவையில்லை அப்படின்னு சொல்லி 77 பக்கங்கள் கொண்ட ஒரு அற்புதமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்குது. இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை பயன்படுத்திங்கன்னா, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் Court இல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலேயே, உங்கள் பகுதியில் இருக்கிற நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலேயே பொய் வழக்கு உங்கள் மேலே பொய்யான ஆதாரங்களை தயாரித்து உங்கள் மேலே பொய் வழக்கு போடுற அந்த காவல்துறை அதிகாரி மேலே நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடலாம். 77 பக்கம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேஸோட சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொலை நடக்குது, பத்திரிகை செய்தியில் படித்தேன். அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா முழுமையாக 77 பக்கம் நான் சொல்லணுன்னா நீ ஃபுல்லாக சொன்னீங்கன்னா இந்த வீடியோ விடிஞ்சிடும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. இதில் கொலை நடக்குது, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கொலை நடக்குது, காலைல 8:30 மணிக்கு நடக்குது. அந்த கொலை குற்றவாளி கையோட பிடிச்சிடுறாங்க. அவர் பேரில் கரெக்டாக ஒரு மணி 8:30 மணிக்கு ஒரு நாளில் ஏதோ ஒரு தேதி வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த தேதின்றதை தீர்ப்பு ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பார்த்துங்க. 8:30 மணிக்கு நடக்குது, காலையில் 8:30 மணிக்கு கொலை நடக்குது. அந்த கேஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் பேரில் இன்னொரு இடத்துல 9:30 மணிக்கு ஒரு மதுபானம், ஃபாரின் மதுபானம் வந்து கடத்தந்தா ஒரு வழக்கு போடுறாங்க. போட்டு அவர் ஸ்டேஷன் பெயிலில் விட்டுறாங்க. அது வந்து பெயிலபிள் அஃபென்ஸு. எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கொலை நடக்குது. கொலை பண்ண ஆட்களோட ஒரு 4-5 பேரை கைது பண்ணிடுறாங்க காவல்துறை. அதில் முக்கிய ஒரு ஆள் என்ன பண்ணுறாரு, அசோக் தீக்ஷித்துன்னு தான் நினைக்கிறேன், படித்து ஜட்ஜ்மெண்ட் போய் படித்து பாருங்கள். அவர் புத்திசாலித்தனமாக கொலை நடக்கிறது உத்தரப்பிரதேச மாநிலம், 8:30 மணிக்கு நடக்குது காலையில். இவர் பண்ணதை பிடிச்சிடறாங்க, கையை காலுமா பிடிச்சிடுறாங்க இவரை. ஒரு மணி நேரம் கழிச்சு 9:30 மணிக்கு மத்திய பிரதேச மாநிலத்தில் இவர் வந்து மதுபானம் கடத்திட்டு வந்ததாக இவர் மேலே வழக்கு போட்டு ஸ்டேஷன் பெயிலே விட்டுறாங்க. அதனால் இந்த வழக்கை நடத்த முடியாமல் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்குது. இது ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு ஹைகோர்ட்டு வந்து சுப்ரீம் Court போய் தீர்ப்பு கொடுக்குது. என்ன இதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த 8:30 மணிக்கு காலைல கொலை நடக்குது. ஆனால் அதே நாளில் 9:30 மணிக்கு மத்திய பிரதேச மாநிலத்தில் இவர் வந்து மதுபானம் கடத்திட்டு வந்ததை இவர் பேரில் வழக்கு பதிவு செஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்லேயே பெயிலில் விட்டுறாங்க. இந்த சம்பவம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கொலை நடந்த இடத்துக்கும் இவர் மதுபானம் கடத்தினதா சொல்ல அந்த மத்திய பிரதேச மாநிலத்துக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா 160 கிலோமீட்டர். ஒருத்தர் ஒரு மணி நேரத்தில் எப்படிங்க போயிட்டு வர முடியும்? யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ ரெண்டு வழக்கில் ஏதாவது ஒரு வழக்கு பொய்யா இருக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ பாருங்கள், பணம் செல்வாக்கு இருந்தால் கொலை வழக்குலேருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, பெயிலபிள் அஃபென்ஸு மதுபானம் கடத்த. ஏன்னா நான் கொலை நடந்ததாக சொல்லப்படுற நேரத்தில் நான் அங்கே இருந்தேன், என்ன கைது பண்ணி பிணையில் விட்டுட்டாங்கன்னு சொல்கிறதுக்காக. ஆனால் என்ன மாட்டிக்கிட்டாருன்னா, சம்பவம் நடந்தது உத்தரப்பிரதேசத்தில் 8:30 மணிக்கு, இவர் கடத்தந்தா சொல்லப்படுற நேரம் காலையில் அதே நாளில் 9:30 மணிக்கு மத்திய பிரதேச மாநிலம், இது ஒரு ஸ்டேட்டு அது ஒரு ஸ்டேட்டு, கொலை நடந்தது மத்திய பிரதேச உத்தரப்பிரதேஷ், இவர் மதுபானம் கடத்தினதா சொல்ல விஷயம் வந்து மத்திய பிரதேஷ். இதுக்கும் அந்த சம்பவம் நடந்த ரெண்டு இடத்துக்கும் இடைப்பட்ட தூரம் 160 கிலோமீட்டர். அப்போ உச்ச நீதிமன்றம் சொல்லுது, ஒருத்தர் சாதாரணமாக 160 கிலோமீட்டரை ஒரு மணி நேரத்தில் போயிட்டு வந்துட முடியுமா? சாத்தியமே கிடையாது. நீங்கள் ஃப்ளைட்டில் போனால் கூட ஒரு மணி நேரத்தில் போக முடியாது. அப்போது இந்த வழக்கிலேருந்து தப்பிக்கிறதுக்காக, கொலை வழக்கிலேருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த மதுபானம் கடத்த வந்தால் காவல்துறைக்கு கைவிட்டு கொடுத்து விடுதலை ஆகிட்டதால் அவர் மேலே ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் நீங்கள் போடலாம். அதுக்கு அந்த பொய்யான வழக்கு, பொய்யான வழக்கு தானே அது. கொலையில் ஈடுபட்டார் 8:30 மணிக்கு. ஆனால் அதே நாளில் ஒரு மணி நேரம் கழித்து 160 கிலோமீட்டரில் மத்திய பிரதேசத்தில் அவர் வந்து மதுபானம் கடத்த ஒரு வழக்கு போடுறாங்க. இதனாலே வந்து இந்த வழக்கு நடக்காமல் பல வருஷமாக இழுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் போகும்போது என்ன சொல்கிறாங்க, இது வந்து மதுபானம் கடத்தினா மத்திய பிரதேசத்தில் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சது வந்து அப்பட்டமான பொய் வழக்கு, கொலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக இது வந்து இது காவல்துறை அதிகாரிகள் வந்து உடனடியாக செயல்பட்டுருக்குறாங்க, அந்த காவல் ஆய்வாளர் உடனடியாக செயல்பட்டுருக்காரு. அதனால் அவர் பேரில் வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதுக்கு தடை கிடையாது அப்படின்னு சொல்லுது. அதாவது பழைய செக்ஷன் பார்த்திங்கன்னா சிஆர்பிசி, இது குற்றம் நடந்ததாக சொல்லப்படுறது 2007 2008 8. இப்போ புது சட்டம், பழைய சட்டம் குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி 197 கீழே ஒரு அரசு ஊழியருக்கு எதிராக ஒரு பணியில் இருக்கும்போது ஒரு குற்றம் செஞ்சதா நீங்கள் வழக்கு தொடரணும் அப்படின்னா, அவர் மேலே குற்றவியல் வழக்கு தொடரணும், கிரிமினல் கேஸ் போடணுன்னா சம்மந்தப்பட்ட அரசாங்கத்தில் உயரதிகாரிட்டேருந்து அதுக்கான அனுமதியை நீங்கள் வாங்கணும். அதனால் இவர் என்ன சொல்கிறாரு, என்னால் ஆனாலும் என் மேலே ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குற்றவாளி சொல்கிறாரு, அந்த காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க. மத்திய பிரதேசத்தில் மதுபான கடத்தா பொய் வழக்கு தாக்கல் செஞ்சாங்க இல்லையா, இவருக்கு ஆதரவாக செயல்பட்டு சொல்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் சொல்லுது, ஒரு காவல்துறை அதிகாரி அரசு பணியில் நான் வந்து அரசு பணி செய்யும்போது ஏற்பட்ட அரசு பணி இருக்கும்போது ஒரு நபர் மேலே பொய் வழக்குக்காக பொய்யான ஆதாரங்களை தயார் செஞ்சு அவரோட பொய் வழக்கு போட்டால் அவர் வந்து இந்த சிஆர்பிசி 197 கீழே அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் அவர் மேலே அவர் செஞ்ச தப்புக்காக ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட அதிக அனுமதி வாங்கணும் அப்படின்ற இது சொல்ல முடியாது, அதுக்கு அனுமதி தேவையில்லை. அவர் செஞ்ச தப்புக்கு பரிகாரத்தை 197 பிரிவின் கீழ், ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கணுன்னா அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்காது, அதனால் அவர் மேலே அவர் பஞ்ச தப்புக்காக அவரை நம்ம தண்டிக்க முடியாது. அதனால் அவர் செஞ்ச அரசு பணின்ற போர்வையில், அலுவலக பணின்ற போர்வையில் அந்த காவல்துறை அதிகாரி தான் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக பாதுகாப்பை இந்த சிஆர்பிசி 197 கீழே பணி பாதுகாப்பை எதிர்பார்க்க முடியாது. அதனால் ஒரு காவல்துறை அதிகாரி அவர் பணியில் இருக்கும்போது ஒருத்தர் மேலே பொய் வழக்கு போடுறதும் அதுக்காக பொய்யான ஆதாரங்களை உருவாக்குறதும் வந்து அதுக்காக அரசாங்கத்துக்கிட்ட முன் அனுமதி யாரும் வாங்க தேவையில்லை. ஆனால் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், நான் அந்த தீர்ப்பு விஷயத்தை சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13 தான் இந்த உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. தீர்ப்பு கொடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 13 டெல்லியில் கொடுத்துருக்குறாங்க.
நீதியரசர்கள் ஜேபி பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா 2 பேர் கொடுத்துருக்குறாங்க. கிரிமினல் அப்பீல் நம்பர் 5267, அப்புறம் 5268/2024. இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா மொத்தம் 77 பக்கம் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் என்ன விஷயம் சரி சொல்லிட்டாங்க, இந்த தீர்ப்பை சொல்லிட்டாங்க. நீங்கள் பேப்பர், அதான் நான் சொல்கிற நிறைய விஷயம் சொல்கிறது, ஒரு செய்தியை படிச்சுட்டு செய்தியை செய்தியாக கடந்து போயிடக்கூடாது. இப்போ Court இல் போய் இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுங்க, என்ன மாதிரி என் மேலேயும் இந்த மாதிரி ஒரு பொய் வழக்கு போட்டாங்க, அதனால் அந்த காவல்துறை அந்த இன்ஸ்பெக்டர் மேலே எஸ்ஐ பேரில் நான் வழக்கு போடணும் அப்படின்னா Court இந்த பத்திரிகை செய்தியை வச்சுட்டு அது ஒரு ஆதாரமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வழக்கு தொடுக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதிக்காது. உங்கள்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இதில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொய் வழக்கு நீங்கள் போடும்போதே அவர் பொய் வழக்கு போடுறாரு அப்படின்னு உங்களுக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உடனடியாக அந்த வழக்கு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை அந்த அதிகாரி பேரில் நீங்கள் உடனடியாக போட்டுடலாம். இதில் இந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற அமர்வு நீதிபதிகள் 2 பேர் தான் கொடுத்துருக்குறாங்க. அற்புதமான தீர்ப்பு. இந்த CRPC 197 பற்றி நிறைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் சொல்லலாம், இன்றைக்கி பூரா சொல்லிகிட்டு இருக்கலாம். ஆனால் முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ தீர்ப்பு கொடுத்துடுச்சு உச்சநீதிமன்றம். இப்போ இந்த தீர்ப்பை பயன்படுத்தி என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம் அதான் சொல்கிறேன். பத்திரிகை செய்தி பத்திரிகை செய்தியாக கடந்து போயிடக்கூடாது. அதை ஒரு ஆதாரமாக நீதிமன்றங்கள் எடுத்துக்காது. அதற்கான தீர்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு ஆதாரமாக பயன்படுத்தி நீங்கள் வழக்கு தொடுக்க முடியும். இப்போ ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொண்டு போய் இதே மாதிரி உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு பொய் வழக்கு போட்டுறாங்க, பொய்யான ஒரு ஆதாரத்தை திரட்டி போலீஸ் வந்து ஒரு பொய் வழக்கு போட்டுறாங்க. அப்போ Court இல் போய் ஃபைல் பண்ணும்போது போய் சாங்ஷன் அரசாங்க வக்கீலேருந்து இதெல்லாம் இல்லைங்க, இதுக்கு போய் இந்த சட்டத்துக்கு போய் அரசாங்கத்திட்ட அனுமதி வேண்டாம் தான் இந்த ஒரு மேலே எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் மேலே கேஸ் போட முடியும் அப்படின்னு Court ஏற்றுட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தீர்ப்பு இருந்து உங்கள் கையில் இருந்ததுன்னா இது போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. சுப்ரீம் Court டே சொல்லிடுச்சு நீங்கள் டேரெக்டாக அவரை தண்டிக்கணும் விசாரணைக்கு எடுத்து அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னென்ன விஷயங்களுக்காக நீங்கள் இது பண்ணலாம், எந்தெந்த பிரிவுகளின் கீழே நீங்கள் இந்த வழக்கை போடலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொய் வழக்கு போட்டுட்டா பொய்யான ஆதாரங்களை திரட்டி தான் உங்கள் மேலே பொய் வழக்கு போடுறாரு அந்த காவல்துறை அதிகாரி, அவருக்கு அது காசு வாங்கியிருப்பார். அப்போது அவரை தண்டிக்கிறதுக்கு எந்தெந்த சட்டப்பிரிவு, நீங்கள் நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா பொய் வழக்கு போட்டால் அவர் மேலே நம்ம கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர என்ன கேஸ் போடலாம் அப்படின்றத எந்த வீடியோவிலும் யாரும் விரிவாக சொன்னதே கிடையாது. ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடணும் அவர் பேரில், புது சட்டப்பிரிவு, பழைய சட்டப்பிரிவு சிஆர்பிசியில் 200, இப்போ அந்த பிரிவில் போட முடியாது. புது சட்டப்பிரிவு 223 BNSS, புதிய குற்றவியல் நடைமுறை சட்டம், அதில் நீங்கள் இந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டில் போடணும். அப்போ போடும்போது என்னென்ன பிரிவுகளில் போடலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதே மாதிரி இது என்னென்ன விஷயத்துக்காக இந்த தீர்ப்புலேருந்து பொய் வழக்கு போட்டால், ஆதாரங்களை திரட்டி போட்டால் அதுக்கு மட்டும் தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த தீர்ப்பை பயன்படுத்தி ஒரு வழக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எஃப்ஐஆர் போடாமல் இருக்கார் இன்ஸ்பெக்டர். லலிதகுமாரி கேஸில் சுப்ரீம் Court சொல்லியிருக்காங்க, நாங்கள் இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். அதாவது பிடியாணை வேண்டாம் குற்றம், காக்னிசிபிள் அஃபென்ஸில் இன்ஸ்பெக்டரு கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு எஃப்ஐஆர் போடாமல் இழுத்தடிக்கிறார், உங்களை அலைய விடுறாரு. அப்போ அது வந்து என்ன சொல்கிறது, சட்டத்துக்கு முரணான செய்கை தானே. அதுக்காக நீங்கள் அவர் வந்து அவர் மேலே வழக்கு தொடர்றதுக்கு நம்ம பணி பாதுகாப்பு அவர் கவர்மெண்ட் கிட்ட போய் சேங்ஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு இந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை இந்த தீர்ப்பை பயன்படுத்தி அவர் மேலே போட முடியும். புரியுதுங்களா? டேரெக்டாக ஒரு 7 நாள் இல்லை 10 நாள் ஒரு மாதம் பாருங்கள், தபாலில் பதிவு தபாலில் அனுப்புங்க. அவர் எஃப்ஐஆர் போடலையா, அவர் நோட்டீஸ் கொடுத்துட்டு போடலாம். இந்த மாதிரி நான் கொடுத்துருக்குற இந்த குற்ற செயலில் என்ன செஞ்சுன்னு கம்ப்ளைண்ட் அனுப்புங்க. அவர் ஒரு மாதம் கழிச்சு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நோட்டீஸ் கொடுங்க அவருக்கு, இன்ஸ்பெக்டருக்கு பேரை குறிப்பிட்டு கொடுங்க. ஆனால் வாங்க திருப்பி வாங்கி ரெஃப்யூஸ் பண்ணிட்டா கூட பரவாயில்ல, Court ட ஒரு டாக்குமெண்ட்டாக போடலாம். உச்ச நீதிமன்றம் லலிதகுமாரி கேஸில் தெளிவாக சொல்லியிருக்குது, பிடியாணை வேண்டா குற்றம், காக்னிசிபிள் அஃபென்ஸில் கம்ப்ளைண்ட் ஆகணும், நீங்கள் எஃப்ஐஆர் போடணும், நீங்கள் இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க, அதனால் கடமை தவறிய செயல். அதில் என்னென்ன செக்ஷனில் போடலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒன்றாச்சா? ரெண்டாவது, உங்கள் வழக்கு நீங்கள் ஒரு நல்ல வழக்கு கொடுக்குறீங்க, உண்மையான வழக்கு, எதிர் சைடில் காவல்துறையை காசு வாங்கிட்டு மிஸ்டேக் எஃபெக்ட்டு பொய் வழக்குன்னு முடிச்சுட்டு Court டில் கொண்டு வந்து சார்ஜ் ஷீட்டை போட்டுருவாங்க. அப்போ அந்த மாதிரி வழக்கில் நீங்கள் இந்த ப்ரைவேட் கம்பெனியில் அந்த இன்ஸ்பெக்டர் மேலே நீங்கள் போடலாம். ஏன்னா உங்கள்கிட்ட சாட்சிகள் இருப்பாங்க. அதாவது நடந்த சம்பவம் உண்மைன்ற நிரூபிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருக்கும். அப்போ மிஸ்டேக் எஃபெக்ட்டு அப்படின்னு போட்டால் அப்போ அந்த காவல் அதிகாரியோ இல்லை எஸ்ஐ பேர்லையோ நீங்கள் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட முடியும். ஆச்சுங்களா? இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், எஃப்ஐஆர் போட்டாச்சு குற்றவாளி மேலே, Court டைரக்ஷனில் வாங்கினியோ இல்லை நீங்கள் கொடுத்தோ, போலீஸ்காரங்க என்னமா அவன் 4 பில்டிங் தள்ளி இருப்பான், போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 5 பில்டிங் தள்ளி இருப்பான். ஆனால் எஃப்ஐஆர் போட பிறகு அவனை காவல்துறை வந்து கைதே பண்ணாது, அரெஸ்டே பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த காவல்துறை அதிகாரி பேரில் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் நீங்கள் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி போடலாம். அப்போது சட்டத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நோட்டீஸை கொடுங்க அவருக்கு. இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி நீ வந்து கடமையை செய்யலை, கடமை தவறிட்ட, ஏன் உன் மேலே நான் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடக்கூடாதுன்னு நோட்டீஸ் கொடுங்க. ஒத்து வரலையா அப்புறம் கேஸை போட்டு பாருங்கள், நீங்கள் ஜட்ஜி எடுத்துக்குவார். அப்போ என்னென்ன பிரிவுங்க நாங்கள் வழக்கு போடலான்னு உங்களுக்கு சொல்கிறோம் பாருங்கள். இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
பிஎன்எஸ் சட்டப்பிரிவு 198, அதாவது நியூ ஐபிசி, எவருக்கேனும் 100 பிரிவு பிஎன்எஸ் 198, அதாவது நியூ ஐபிசி, எவருக்கேனும் கேடு விளைவிக்கும் உட்கருத்துடன் சட்டத்தின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாத பொது ஊழியர். அதே மாதிரி பிரிவு பிஎன்எஸ் சட்டப்பிரிவு 199 வருது. இது வந்து 198 வந்து நான் காக்னிசபிள் அஃபென்ஸ். அது வந்து Court உத்தரவு இல்லாமல் எஃப்ஐஆர் போட முடியாது. இதுக்கு 1 வருஷம் தண்டனை வித் ஃபைனு. 199 இது காக்னிசபிள் அஃபென்ஸு. இதுக்கு வந்து 2 வருஷம் தண்டனை ஃபைன். இந்த சட்டப்பிரிவை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எஃப்ஐஆர் போடலை, ஈத்தடிக்கிறாரு, இந்த சட்டப்பிரிவை நீங்கள் பயன்படுத்த முடியும். புரியுதுங்களா இல்லையா? அதே மாதிரி மிஸ்டேக் எஃபெக்ட்டுன்னு போடுறாரு, அப்போ பொய் ஆவணம் தானே உருவாக்குறாரு அவர். இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, நீங்கள் எஃப்ஐஆர் போடாமல் இருக்காரு, நீங்கள் பாதிக்கப்படுறீங்களா இல்லையா? அக்யூஸ்ட் அவன் பாட்டு தப்பு செஞ்சுட்டு ஜாலியாக இருக்கிறான். இல்லை நீங்கள் உண்மையான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அதை வந்து பொய் வழக்குன்னு வந்து காவல்துறை வேணும்னு அறிக்கை செய்கிறாங்க. அப்போ ஃபேப்ரிகேட் டாக்குமெண்ட் தானே போலீஸ் ரெடி பண்ணுறாங்க. அப்போ இந்த சட்டப்பிரிவு நீங்கள் பயன்படுத்தி ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் 223 பிஎன்எஸ்எஸ்எல் போடும்போது இந்த செக்ஷனை மென்ஷன் பண்ணி நீங்கள் போடலாம். புக்கு வாங்கி படிங்க நான் சொன்ன சட்டப்பிரிவுலாம். அப்புறம் பிஎன்எஸ் சட்டப்பிரிவு 201 நியூ ஐபிசி, கேடு விளைவிக்கும் நோக்கத்துடன் சரியில்லாத ஒரு ஆவணத்தை உருவாக்குகின்ற பொது ஊழியர். இப்போ ஒரு ஒரு ஆவணத்தை உருவாக்குறாரு அவர், எதில் மிஸ்டேக் எஃபெக்ட்னு ஒரு கேஸை க்ளோஸ் பண்ணுறாரு. அப்போ வந்து பொய் ஆவணம் தான் உருவாக்குறாரு. இல்லை உங்கள் பேரில் பொய் வழக்கு போடுறாங்க, உங்கள்கிட்ட பொய் வழக்கு போட்டுடுறாங்க. அப்போ இந்த பிரிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த பிரிவு எது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு புக் எடுத்து படிங்க நீங்கள். 201 கேடு விளைவிக்கும் நோக்கத்துடன் சரியில்லாத ஒரு ஆவணத்தை உருவாக்கின்ற பொது ஊழியர், அது காங்கிரசிபிள் அஃபென்ஸு. இதுக்கு இதுவே தேவையில்லை, நீதிமன்றத்தோட உத்தரவே தேவையில்லை. இதுக்கு 3 வருஷம் தண்டனை ஃபைன் உண்டு. அது நீதித்துறை நடுவர்கிட்ட தான் வரும், ஆச்சுங்களா? அதே மாதிரி பிஎன்எஸ் சட்டப்பிரிவு நியூ ஐபிசி 257, பொது ஊழியர் நீதிமுறை நடவடிக்கையில் சட்டத்திற்கு முரணான அறிக்கை முதலியவற்றை நெறிகாட முறையில் செய்தல்.
என்ன இதுக்கு வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது நான் காக்னிசபிள் அஃபென்ஸு, 7 வருஷம் தண்டனை, ஃபைனு. அதாவது உண்மை இல்லாத சம்பவத்தை உண்மை மாதிரி நீங்கள் தப்பே செஞ்சிருக்க மாட்டேன், உங்கள் மேலே ஒரு ஃபால்ஸாக கம்ப்ளைண்ட்டை ரெடி பண்ணி பொய் வழக்கை ரெடி பண்ணி ஆவணத்தை தயார் பண்ணுறது, இல்லை நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டுன்னு பண்ணுறது, அதுக்கு இந்த செக்ஷனை நீங்கள் பயன்படுத்த முடியும். அப்புறம் இப்போ சொன்னல, முன்ன சொன்னல, இதெல்லாம் வந்து எந்தெந்த செக்ஷன் வந்து எது எதுக்கு பொருந்துன்றதை நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடும்போது உங்கள் வழக்குக்கு தகுந்த மாதிரி இந்த பிரிவுகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க இதை. நாங்கள் சொல்கிற எடுத்து புக் எடுத்து படிங்க நீங்கள். அடுத்தது நான் சொன்னேன்ல, எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, உங்கள் கம்ப்ளைண்ட்டில் எஃப்ஐஆர் போட்டுருவாங்க, இல்லை Court டைரக்ஷனில் போய் ஹைகோர்ட்டில் போய் வாங்கிட்டுருப்பீங்க, எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அக்யூஸ்ட் ஊர்லேயே சுற்றினே இருப்பான், அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க போலீஸ்காரங்க. அப்போ அவங்கள வேலை செய்ய வைக்கிறதுக்கு புதிய நியூ ஐபிசி பிஎன்எஸ் செக்ஷன் 259, கைது செய்ய கட்டுப்பட்டுள்ள பொது ஊழியர் உட்கருத்தோடு கைது செய்யாது விடுதல். இதில் நிறைய இந்த பிரிவில் பார்த்தீங்கன்னா நிறைய வருது. 259 வந்து காங்கிரசிபிள் அஃபென்ஸு, இது காங்கிரசிபிள் அஃபென்ஸ்லேயே வருது, நான் காங்கிரசிபிள் அஃபென்ஸ்லேயே வருது. அந்த செக்ஷனில் நிறைய வருது. எந்த வருஷத்துக்கு 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் அந்த மாதிரி தண்டனைக்கு மாதிரி டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து படித்து பாருங்கள் நீங்கள், எவ்வளோ எவ்வளோ காங்கிரஸ் எவ்வளோ வருஷம் தண்டனை அப்படின்றது டைம் டேபிள் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பிஎன்எஸ் செக்ஷன் 260, தீர்ப்பு தண்டனைக்கு அல்லது சட்டப்படி மேல் விசாரணைக்கு அனுப்புவதற்குட்பட்ட ஆளை கைது செய்ய கட்டுப்பட்ட பொது ஊழியர் உட்கருத்தோடு கைது செய்யாது விடுதல். இது காங்கிரசிபிள் அஃபென்ஸ். ஒரு Court ஒரு கேஸ் நடந்து Court நடந்து தண்டனை கொடுத்துருவாங்க. ஆனால் தீர்ப்பு கொடுத்த பிறகு அந்த அக்யூஸ்டை வந்து போலீஸ்காரங்க அவன் தப்பி ஓடிடுவான், தலைமறைவாயிடுவான். ஆனால் கைது பண்ணுறதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்போ இந்த பிரிவு 260 பயன்படுத்தி ப்ரைவேட் கம்பெனி நீங்கள் போடலாம். முன்ன சொன்னது 259, 260. அதே மாதிரி இந்த 259, 260ல் நிறைய ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க. எத்தனை எத்தனை வருஷம், 3 வருஷம் தண்டனை எப்படி எவ்வளோ ஒரு தண்டனை கொடுக்கணும், எஸ்ஐ இன்ஸ்பெக்டரு அரெஸ்ட் பண்ணாமல் அந்த அக்யூஸ்டை விட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை அவர் பேரில் போடலாம். ஏன்னா சட்டப்படி அவர் கடமையை செய்யலை. அப்போது ஒருத்தர் சட்டப்படி கைது செய்ய கட்டுப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரி ஒருத்தர் கைது செய்யலை. அப்போது என்ன பிரிவில் நம்ம வழக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 259 எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணாமல் தான் 259 பிஎன்எஸ்ஸில் போடலாம். இல்லை Court தீர்ப்பு கொடுத்துடுச்சு ஆனால் சுற்றி நேக்கிற அரெஸ்ட் பண்ணல, ஆனால் பிஎன்எஸ் 260ல் நீங்கள் போடலாம். இதில் முக்கியமாக நீங்கள் படிக்க வேண்டியது பழைய செக்ஷன் வந்து சிஆர்பிசி 195, புது பிரிவு பிஎன்எஸ் செக்ஷன் 215. இப்போ Court இல் நான் சொன்ன இந்த மேலே சொல்லி அந்த பிரிவெல்லாம் வந்து இந்த பொது சாட்சியத்தில் பொது நீதிக்கு எதிரான பொது சாட்சியத்தில் தரும் பத்திரங்கள் சம்பந்தமாக பொது ஊழியர் மீது வழக்கு தொடர்றதில்லை. அதில் எந்தெந்த ஐபிசி, பழைய ஐபிசி, நியூ பிஎன்எஸ் செக்ஷனில் எந்தெந்த செக்ஷன், அந்த செக்ஷனுக்கெலாம் கோர்ட்டோட எழுத்துப்பூர்வமான அனுமதி இல்லாமல் அந்த Court கீழே வேலை செய்கிற அந்த நீதிமன்ற ஊழியரோட அனுமதி கையெழுத்து இல்லாமல் அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நீங்கள் கொடுக்க முடியாது. நான் சொல்லியிருக்கிற இந்த மேலே சொல்லியிருக்கிற இந்த செக்ஷன்லாம் இந்த செக்ஷன்லேயே வராது. இது நீங்கள் தாராளமாக நான் சொல்ல மேலே சொன்னேன்ல BNS 198, 199, 201, 257, 259, 260லாம் இந்த 190 CrPC 195 new section BNS 215 கீழே இருக்கிறதுல வராது. அந்த செக்ஷனில் வர மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லணும் Court னா, இப்போ ஒரு ரெக்கார்டு எஃப்ஐஆர் போட்டாங்க, பொய் ஆவணம் தயாரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆவணம் யார்கிட்ட இருக்கும்? Court இல் இருக்கும். இப்போ அவர் பேரில் எஃப்ஐஆர் நீங்கள் போடணும் அப்படின்னா Court என்ன சொல்லும்? எஃப்ஐஆர் கொடுக்குற டைரக்ஷன் கொடுக்கணும்னா Court கொடுக்காது. ஏன்னா Court கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த ஆவணத்து மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்கள் 340 சிஆர்பிசியில் நீங்கள் பெட்டிஷன் போடணும். அப்போ Court அதை விசாரித்து அவர் மேலே Court ஓட ஸ்டாஃப் தான் ஜட்ஜோட அனுமதி பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் அதை காவல்துறை எடுத்துக்கிட்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யும். ஆனால் நான் சொல்லியிருக்க இந்த செக்ஷன்லாம் இந்த செக்ஷனுக்குள்ளே வராத விஷயமாக தான் பார்த்து தான் நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடணும். அதை மாதிரி பார்த்து தான் நான் உங்களுக்கு இந்த BNS section 198, 198, 201, 257, 259, 260லாம் வரவே வராது. இந்த சொன்னதில் CrPC 197 அரசு ஊழியர் மேலே வழக்கு தொடரணும்னா அரசாங்கத்தோட அனுமதி வாங்கணுன்றது, அது புது சட்டப்பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா BNSS section 218. இப்போ இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்களை புக்கு வாங்கி படிங்க, தமிழில் இருக்குது அருமையாக. நீங்கள் தீர்ப்பு விவரத்தெல்லாம் வச்சு பயன்படுத்திக்கிட்டு இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குற்றங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க காவல்துறை அதிகாரின்னா முதல் தகவல் அறிக்கை கொடுத்துட்டு வழக்கு பதிவு செய்யலாம், நோட்டீஸ் கொடுங்க. நோட்டீஸ் கொடுத்துட்டு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுங்க. இல்லை Court தீர்ப்பு கொடுத்துருச்சு பண்ணலை, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுங்க. இல்லை எஃப்ஐஆர் போட்டார், சார்ஜ் ஷீட்டு போடல, போடலாம் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு. செக்ஷன் இருக்கு, எடுத்து படிங்க. அதில் படிக்க படிக்க லோயர் Court லேயே போலீஸ்காரங்களை வேகம் இல்லை முடியும். இப்போ எஃப்ஐஆர் போட்டாச்சு, ஒரு வாரண்ட்டு கொடுத்தாச்சு, போலீஸ்காரங்க ஒன்று அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, சுற்றிக்கிட்டே இருக்கிறான் குற்றவாளி. எஃப்ஐஆர் போட்ட பிறகு நோட்டீஸ் கொடுங்க, இந்த சட்டப்பிரிவுப்படி நீ வந்து இவர் கைது செய்யலை, நீங்கள் கைது செய்யலைன்னா இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்படி உன் மேலே ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவான்னு இன்ஸ்பெக்டர் நோட்டீஸ் கொடுப்பாருங்க, பயந்துருவார். வாங்கலைன்னா பரவாயில்ல, ரிஃப்யூஸ் பண்ணிட்டாருன்னா பிரச்சனை இல்லை, ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுங்க. நீ ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டிங்கன்னா அடுத்த நாளே கொண்டு வந்து அந்த கைதியை ஒரு வாரத்தில் கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து ஒப்படைச்சிருவாங்க. அப்போ சட்டம் தெரிஞ்சுக்கிட்டால் அதற்கான பரிகாரங்களை நீங்கள் எளிமையாக லோயர் கோர்ட்லேயே, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே நீங்கள் வாங்க முடியும். எல்லா தீர்ப்பு தெளிவாக இருக்குது. அப்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், வக்கீலாக இருக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து உங்கள் வெற்றி அமையும். புரியுதுங்களா இல்லையா? நாங்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஏற்கனவே நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதுக்கு நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மேலே கூட போடலாம். அவர் குற்றம் செஞ்சுருக்காரு, எஸ்பி பேரில் கூட நீங்கள் போடலாம் private complaint. Justice Nagamuthu, high court justice Nagamuthu தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் இதெல்லாம் உங்கள் வழக்குக்கு தகுந்த மாதிரி அந்த தீர்ப்புகள்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. நான் தான் சொல்கிறேன், எப்பயுமே ஆவணப்படுத்த தெரியணும் எல்லா விஷயத்தையும். ஆவணப்படுத்துறது என்ன அப்படின்னா, ஒரு வழக்கை நீங்கள் தொடுக்க போகிறீங்க, ஒன்று பண்ணுன்னா அதுக்கான ஆதாரங்களை நீங்கள் முதல்ல திரட்ட கற்றுக்கணும். முதல்ல நீங்கள் கம்ப்ளைண்ட் அனுப்பிட்டீங்கன்னா நேராக கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா போலீஸ் வாங்க மாட்டாங்க, வாங்கிட்டு எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, இல்லை சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டாங்க, கம்ப்ளைண்ட்டே வரலன்னுவாங்க. அதனால் பதிவு தபால்லையோ இல்லை ஸ்பீட் போஸ்ட்லேயோ அனுப்புங்க. நடவடிக்கை எடுக்கலாம். அப்புறம் நோட்டீஸ் கொடுங்க. அதோ ஒன்று ஒன்று ஒன்றா ஆவணப்படுத்துங்க. அப்புறம் இந்த தீர்ப்பு விவரங்கள்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி நோட்டீஸ் கொடுக்க கற்றுக்குங்க. நீங்கள் உங்களால் முடியல ஒரு நல்ல வக்கீலை தேடி கண்டுபிடிங்க. இல்லை நீங்களே கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி போடணுன்னா நீங்களே கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி போடுங்க. வழக்கை நீங்களே நடத்தலாம். அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் ஆவணப்படுத்த தெரியணும் உங்களுக்கு. நடத்தி இந்த தீர்ப்புகள்லாம் பயன்படுத்துனீங்கன்னா எல்லா வேலைகளையும் உங்கள் வேலையில் உட்காந்த இடத்துலையே உங்களால் பண்ண முடியும். எங்கேயும் அலைய தேவையே இல்லை. நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்களை வந்து நீங்கள் வேறு யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் பொய் வழக்கு போட்டாங்களா அவங்கள கேஸ் போடலாம் அப்படின்னு மொட்டையாக சொல்லிட்டு விட்ருவாங்க. டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு. நாங்கள் வந்து எனக்கு இதை பற்றி நான் சொல்கிறத கூட என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட, சார் ஏன் சார் நீங்கள் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறீங்களா, சொல்லக்கூடாது நீங்கள் அப்படின்னு. நான் சொல்கிறேன், மீன் பிடிக்கவே நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் கற்றுக்குங்க. சட்டத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான விஷயங்களை நீங்களே பண்ண முடியும். உங்களுக்கான பாதிப்புகளை நீங்கள் எளிமையாக வெளியே வர முடியும். காவல்துறை அதிகாரிகளை நீங்கள் வேலை வாங்க முடியும். எல்லா விஷயத்துக்கும் வேலை வாங்க முடியும். பொய் வழக்கு போட்டால் எதிர்கொள்ள முடியும். உண்மையான வழக்கு போட்டால் அதில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வைக்க முடியும். அவங்கள தண்டிக்க முடியும். நீங்கள் எல்லா விஷயத்தையும் Court மூலியமாகவே சட்டப்பூர்வமாக எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு சட்டத்தை நீங்கள் கற்றுக்கணும். சட்டத்தை கற்றுக்கிறது வக்கீலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்படி அந்த சட்டப்பிரிவுகளை நீங்கள் பயன்படுத்துன்ற நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கணும். நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். Legal ஸ்டெப்போட வேலையே வந்து சட்டம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணுன்றது தான். இவ்வளோ நுணுக்கமாக நான் எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இதுக்காக நான் எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணியிருப்பேன்னு பார்த்துங்க. 77 பக்கம் பிரிண்ட் அவுட் எடுத்து உட்காந்து படிச்சுருக்கிறேன். இதெல்லாம் இந்த செக்ஷன்லாம் எடுத்து புரட்டி பார்த்து ரெஃபர் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வேறு எந்த சேனல்லையும் நீங்கள் இந்த மாதிரி விவரங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதனால் ஒவ்வொரு அடிப்படை சட்டத்தை சட்ட நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்தி உங்களுக்கான பாதிப்புகள்லேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கும் நிவாரணம் பெறத்துக்கும் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த விஷயம் நல்ல விஷயமா இந்த விஷயம் பிடிச்சி தான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.